பாக்யலட்சுமியில் இப்போ கவுன்சிலரை பார்க்கறதுக்காக பாக்யா போகிறாங்க. ஏன்னா அவங்க ஒய்ஃப் வந்து முடியாமல் இருந்தப்போ பாக்யா தானே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறதுக்காக போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா காஃபி குடிங்க அப்படி இப்படின்னு பாக்யா வந்து அவங்க சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பார்க்கறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இருந்தாலும் மேடம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ஒரு கப் காஃபி கூட குடிக்காட்டி எப்படி அப்படிங்கிற மாதிரி கவுன்சிலர் கேட்க, பரவாயில்ல சார் நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே, சரி அட்லீஸ்ட் கார்லையாவது கொண்டு போய் விட சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, நான் டூ வீலரில் தான் வந்தேன், நான் போய்க்கிறேன் அப்படின்னு பாக்யா கிளம்புறாங்க. இப்போ கவுன்சிலருக்கு ஒரு பக்கம் ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. ஒய்ஃப் சொல்கிறாங்க, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க இல்லைங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இவ்வளோ இவங்களுக்கா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு கவுன்சிலரே ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, இப்போ பாக்யா வீட்டில் வந்து எல்லாருமே இனியாவோட பர்த்டேக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக இனியா வந்து ஆஃபீஸில் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது ட்ரக் கேஸில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணார்ல சுதாகரோட பையங்கிற மாதிரி சொல்ல, எந்த சுதாகரை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போது இனியா கேட்ட உடனே சுதாகரை தான் நிறைய ஹோட்டல் பிரான்ச்லாம் இருக்குல்ல அவர் தான் அப்படின்னு உடனே இனியாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி எல்லாத்தையுமே எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆர்டிக்கலையும் எல்லாத்தையுமே எடுத்து படித்தா ஃபோட்டோ கூட வந்துடுது சுதாகரோட பையன் நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நிதிஷ் வந்து பயங்கரமாக ட்ரக் அடிக்ட்டு, ட்ரக் கேஸில் உள்ளே போனவர், ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் சேர்த்து வந்து இவர் தான் கெடுத்திருக்காரு நிறைய பேர், அது மட்டும் இல்லாமல் ட்ரக்லாம் விற்றுருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்ல அந்த இன்ஃபர்மேஷன் படித்தோன்னே இனியா கழுகையே வந்துடுது. ஸோ இந்த பக்கம் பாக்யா வீட்டில் எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போது முட்டாள்தனமான ஈஸ்வரி அறிவு கெட்டு போய் சொல்லுது, இந்த மாதிரி இனியாவை நல்ல வேளை பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, பாக்யா பேச்சை கேட்கல, கேட்டிருந்தா இப்படி நடந்திருக்குமா பாரு, எவ்வளோ பெருசாக இன்னைக்கு செலிப்ரேட் பண்ண போகிறாங்க இனியோட பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பாக்யா சொல்கிறாங்க, ஒன்று நான் தப்பு சொல்லலை பாக்யா சொன்னேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் கிளம்புறாங்க. செழியன் நீ போயிட்டு ஜெனியை கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்லாம் சொல்லிட்டு சந்தோஷமாக கிளம்புறாங்க. அடுத்ததா இப்போ கோவத்தோட இனியா வந்து சுதாகர் வீட்டுக்குள்ளே வராங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது பர்த்டே செலிப்ரேஷனுக்கு எல்லாம் ரெடியாக எடுத்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. இப்போ இனியா என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, கத்தலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வராங்க. ஏன்னா வந்து வரும்போதே யோசிக்கிறாங்க, நம்ம பேசாமல் அம்மா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்ட்டு. அம்மா ரொம்ப பாவம், அம்மாக்கு ஏற்கனவே நிறைய கஷ்டங்கள் நம்ம கொடுத்துருக்கோம், வேண்டாம், சரி டேடிட்ட சொல்லலாமா அப்படின்னா டேடியோட ஹெல்த் இருக்கு இல்லையா, அவரும் வந்து எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியலையே, அவரும் கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் மறைச்சு தான் வராங்க. கத்துறதுக்காக உள்ள வரவங்க எல்லாரும் இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் முன்னாடியும் நம்ம அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி நம்ம லைஃப்பை பற்றி எல்லாம் அசிங்க இது பண்ணிட்டு மறைச்சு தானே கல்யாணம் பண்ணாங்க, இவங்களுக்கு நம்ம அசிங்கப்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் நினைப்பு வருது. சரின்ட்டு இப்போ உள்ள வர இனியாவை இன்ட்ரோலாம் பண்ணி வைக்கிறாங்க. சந்திரலேகா இதான் என் மருமக அப்படின்னோன்னா, இவங்க என்னோட கசின் கல்யாணத்தப்போ ஃபாரின்ல இருந்தாங்க, இப்போ தான் வந்து வந்திருக்காங்க அப்படின்னா சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சொல்ல, ரொம்ப அழகாக இருக்காளே உன் மருமக அப்படின்லாம் பேசுகிறாங்க. சரி போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா இனியா அப்படின்னு உடனே கரெக்டாக மாடிக்கு போகும்போது நிதிஷ் வந்து கீழே இறங்குறாரு. சரி நிதிஷ் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு, என்ன பேசணும் அப்படின்னு திமிரா நிதிஷ் வந்து சொல்கிறாரு. இல்லை நீங்கள் ஏதோ என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க அப்படின்னோடனே, என்ன மறைச்சிருக்கேன், நான் ஒன்றும் மறைக்கல, நீ தான் பழைய காதல் நான் மறைச்சு இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்க விஷயத்த மறைச்சிருக்க அப்படின்னு திமிரா பேசுகிறாரு. இனியா சொல்கிறாங்க, அதெல்லாம் நிறையா பேசியாச்சு, நான் சொல்கிறது வேறு விஷயம். என்ன வேறு விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் நிறைய நேரத்தில் ரொம்ப வித்தியாசமாக நடந்துக்கிறீங்க, ரொம்ப ஒரு மாதிரி நடந்துக்கிறீங்க, வினோதமாக நடந்துக்கிறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்ககிட்ட கேட்டால் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, எனக்கு பயமாக இருக்குது. அங்கிள்கிட்ட கேட்டாலும் ஆண்டிகிட்ட கேட்டாலும் வேறு வேறு மாதிரி சொல்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஏதோ மறைக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு ரொம்ப இனியா வந்து அதட்டுற மாதிரி கேட்ட உடனே இங்கே பார் தேவையில்லாமல் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் வந்து பேச இப்படி வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தா சூப்பரான ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு எழில், ஃபாரின்லேருந்து வந்துட்டேன் அப்படின்ட்டு. இனியா அப்படின்னு கத்துறாரு கீழேருந்து. அண்ணன் அப்படின்னு வந்து அழுதுகிட்டே ஓடுறாங்க இனியா. ஏன்னா மனசில் அவ்வளோ கவலைகள் இருக்குது. அண்ணனை பார்த்த உடனே அவங்களுக்கு அப்படியே கொட்டணும் அதை கண்ணீரா அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க அண்ணன் அப்படின்னு அழுறாங்க. உடனே சதுர்லேகாவாக இருக்கட்டும் சுதாகராக இருக்கட்டும் ரெண்டு பேரும் அப்படியே பார்க்குறாங்க, என்ன இப்படி அழுறா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நான் வந்துட்டேன் இல்லை நல்ல நாள்ல அழுகக்கூடாது இனியா, நான் தான் வந்துட்டேன்ல அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க அண்ணன் அப்படின்னு. எப்படி வந்த அப்படின்னு, எப்படி இத்தனை வருஷமாக உன்னோட பர்த்டேக்கு எப்போவுமே உன் கூட தான் இருப்பேன், இந்த வருஷம் எப்படி இல்லாமல் இருப்பேன், அதனால தான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாரு. சரி சரி அண்ணனோட பார்த்ததை அழுத்ததெல்லாம் போதும், போய் ரெடி ஆகிட்டு வா அப்படின்னு இனியா வந்து உங்கள் மாமியார் சொல்ல இனியா போகிறாங்க. இந்த பக்கம் வந்து அதே மாதிரி பாக்யா, ஈஸ்வரி, செழியன், கோபின்னு என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்போ அதே மாதிரி ஸ்வீட் சர்ப்ரைஸ் மாதிரி எழில் போய் நிற்கிறாரு. எழில் எப்படா வந்த அப்படின்னு பாக்யா சந்தோஷமாக கேட்க, எத்தனை நாள் தான் இருக்க போகிறேன்னு ஈஸ்வரி கேட்க, எத்தனை நாளா எத்தனை மணி நேரம்னு கேளுங்க, அங்கே வந்து தனியாக இருக்காங்கல்ல இந்த மாதிரி என்னோடய ஒய்ஃபும் பிள்ளையும் நான் போகணும் அப்படின்னு எழில் வந்து சொல்கிறாரு. ஸோ எல்லாரும் சந்தோஷமாக உள்ளே வர போகிறாங்க. அப்கமிங்கில் கண்டிப்பாக வந்து இனியாவால் தாங்கிக்கவே முடியாத ஒரு கட்டத்தில் கோபியை கட்டி பிடிச்சி அழ போகிறாங்க. ஏன் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்க, நீ கல்யாணம் பண்ணி வச்சிங்கல்ல அவன் சரியான போதை பழக்கத்துக்கு அடிமையானவர் டாடி, என் வாழ்க்கையே போச்சு டாடி அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுது எவிடன்ஸ் எல்லாம் காட்டிடுறாங்க. அதை பார்த்த உடனே கோபிக்கு கண்ணில் கண்ணீராக கொட்டுது, தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு மனசில் நினச்சி அழறாரு. பாக்யாக்கு தெரிஞ்சால் நொறுங்கிடுவாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஈஸ்வரிக்கு தெரிஞ்சால் பரவாயில்ல பெரிய இடத்துல தான் சகஜம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லும் அறிவு கட்ட ஈஸ்வரி. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.